மீன ராசியில இருக்கிறவங்களுக்கு ஆடி மாத ராசி பலன்கள் பார்க்கலாம். உங்களோட ராசிநாதன் சப்தமஸ்தானத்துல இருந்தபடி உங்களோட ராசியை பார்க்கறதோட மட்டும் இல்லாம மூன்று பதினொன்று ஆகிய இடங்களையும் பார்க்கறாரு. அதனால பொருளாதார நிலை உயரும், புனித பயணங்கள் அதிகரிக்கும், உடன்பிறப்புகள் உங்களோட குணமறிஞ்சு நடந்துக்குவாங்க, தொழில லாபம் கிடைக்கும், எதிரிகள் விலகுவாங்க, இல்லத்துல அமைதி நிலவும். உங்கள் ராசிநாதனாகவும் குரு இருக்கிறதுனால அவரோட பார்வைக்கு பலன் அதிகம் உண்டு. கல்யாண வாய்ப்புகள் கைகூடும். கடல் தாண்டி சென்று சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வெளிநாட்டுல இருந்து அழைப்புகள் வந்து சேரும். விலகி சென்ற உறவினர்கள் விரும்பி வந்து சேருவாங்க. வீடு கட்டும் முயற்சி இல்லைன்னா வாங்கும் முயற்சியில பழைய வாகனத்தை கொடுத்துட்டு புதிய வாகனம் வாங்குறதுல ஆர்வம் காட்டுவீங்க. ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கும். இந்த மாதத்துல ராகு கேது பெயர்ச்சி நிகழும் போது உங்களோட ராசிக்கு ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கிற ராகு ஐந்தாம் இடத்துக்கும் பன்னெண்டாம் இடத்துல சஞ்சரிக்கிற கேது பதினொன்னாம் இடத்துக்கும் பின்னோக்கி போறாங்க. இந்த மாற்றம் உங்களுக்கு நன்மையை வழங்கும். லாப கேது உங்களுக்கு லாபத்தை வழங்க போது. அதே நேரத்துல பஞ்சம ராகு பூர்வீக சொத்துக்கள்ல ஏற்பட்ட வில்லங்கங்களை விலகச் செய்யும். மேலும் பிள்ளைகளோட முன்னேற்றம் கருதி எடுத்த முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். ராகு கேது வழிபாடுகளையும் முறையா செஞ்சீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஜூலை இருபத்தி ரெண்டாம் தேதி சிம்மத்திற்கு புதன் போறாரு. மறைந்த புதன் உங்களுக்கு தனலாபத்தை கொடுக்கிற மாதிரி இருப்பாரு. மாமன் மைத்துனர் வழியில ஏற்பட்ட மனக்கசப்புகள் மாறும். ஒரு சிலருக்கு உத்தியோக மாற்றங்கள் உறுதியாகலாம். உயர் பதவியில இருக்கிறவங்களுக்கு அனுகூலத்தோட புது முயற்சிகள்ல ஈடுபடுவீங்க. வெளிநாட்டுக்கு போய் உத்தியோகம் பார்க்கும் அமைப்பு உருவாகலாம். கண்ணியம் மிக்க நண்பர்கள் உங்கள் கடமைக்கு உறுதுணையா இருப்பாங்க. குடும்பத்துல விலகி சென்ற சொந்தங்கள் விரும்பி வந்து சேர்வாங்க. ஜூலை முப்பதாம் தேதி சிம்மத்திலும் ஆகஸ்ட் ஆறாம் தேதி கடகத்திலும் புதன் வக்ரம் பெறாரு. இந்த வக்ரம் உங்களுக்கு வளர்ச்சி கூடும் விதத்துல இருக்கு. குறிப்பா கேந்திராதிபத்திய தோஷம் பெற்ற கிரகங்கள் யோகத்தை செய்யும். அதனால தாய் வழி ஆதரவு உண்டு. இடம் பூமி பத்திரப்பதிவுல இருந்த தடைகள் அகலும். திருமண முயற்சியில அனுகூலம் கிடைக்கும். ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி கடகத்துல ராகுவும் மகரத்துல கேதுவும் சஞ்சரிக்க போறாங்க. பஞ்சமஸ்தானத்துல ராகு சஞ்சரிக்கும் போது பாக பிரிவினைகள் சுமூகமா முடியும். வாரிசுகளின் வளர்ச்சிக்காக ஒரு தொகையை செலவிடுவீங்க. வருங்கால நலன் கருதி தீட்டிய திட்டங்கள் வெற்றி பெறும். மகர கேதுவின் ஆதிக்கத்தால இளைய சகோதரத்தோடு இணக் சகோதரத்தோடு இணக்கம் ஏற்படும். ஆதாயம் தரும் தகவல்கள் அதிகம் இருக்கும். பணியாளர்களிடம் ஏற்பட்ட தொல்லைகள் அகலும். பங்குதாரர்கள் உங்களோட குணம் அறிஞ்சு நடந்துக்குவாங்க. ஆகஸ்ட் நாலாம் தேதி சனி வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. லாபாதிபதியாகவும் விரையாதிபதியாகவும் இருக்கிற சனி ஒன்பதாம் இடத்துல சஞ்சரிக்கும் போது வக்ர நிவர்த்தி ஆகிறதுனால நல்ல வாய்ப்புகள் இல்லம் தேடி வரும். சொல்லை செயல்படுத்துவீங்க. துணிவும் தன்னம்பிக்கையும் உயரும். பயணங்கள் அதிகரிக்கும். வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி சந்தோஷப்படுவீங்க.
பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் குரு பார்வையால குழப்பங்கள் அகலும், குதூகலம் கூடும், வழக்கமான பணிகள்ல இருந்த தொய்வு நீங்கும், வங்கிகள்ல கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்டுவீங்க, கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை பலப்படும், பிள்ளைகளின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவீங்க, உடன்பிறப்புகள் உங்கள் வளர்ச்சிக்கு உறுதுணையா இருப்பாங்க, உயர் பதவிகள் வருவதற்கான அறிகுறிகள் தென்படும். ராகு கேதுக்களுக்குரிய வழிபாடும் பிரதோஷ வழிபாடும் பெருமை சேர்க்கும். அது மட்டும் இல்லாம வியாழக்கிழமை அன்னைக்கு குரு வழிபாடு செய்யறதும் நல்லது. நல்ல நாட்கள்னு பார்த்தீங்கன்னா பதினேழு, பதினெட்டு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு ஜூலை மாதத்துல, ஆகஸ்ட் மாதத்துல ஒன்று, இரண்டு, மூன்று, அப்புறம் ஏழு, எட்டு. உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறம்னு பார்த்தீங்கன்னா கரும்பச்சை. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.